உயிர் கொடுத்த தந்தைக்கும் உடல் கொடுத்த தாய்க்கும் தன்னம்பிக்கை கொடுத்த தாய்மொழியாம் தமிழுக்கும் கலைகளை கொடுத்த இந்து சமய குருமார்களின் பொற்பாதங்களை வணங்கி அவர்களுக்கு நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு வணக்கம் Sri Divine Tv நேயர்களே. குரு பெயர்ச்சி பலன்களை தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சா ஆண்டு குரு பகவான் இடப்பெயர்ச்சி ஆகிறார். ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். என்னைக்கு பெயர்ச்சி ஆகிறார்? வாக்கிய பஞ்சாங்கப்படி பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை பெயர்ச்சி ஆகிறார். திருக்கணித முறைப்படி பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை பெயர்ச்சி ஆகிறார். ஓகேங்களா? கோவிலெல்லாம் வாக்கியம் எப்படி பண்ணுவாங்க, ஜோசியர்களெல்லாம் திருக்கணித முறை எப்படி பண்ணுவாங்க, pariharam வாய்ப்புள்ளவங்க பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? அப்போ இந்த குரு பகவானோட இடப்பெயர்ச்சி நமக்கு என்ன மாதிரியான மாற்றங்களை தரும் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். சிறப்பான எண்ணம் கொண்ட சிம்மராசி நேயர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரு பெயர்ச்சி பலன் நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துலேருந்து பதினொன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. பத்தாம் இடத்துல இருக்கிறனால தொழிலில் ரொம்ப கஷ்டம் பிரச்சனைலாம் உருவாக்கி கொடுத்தாரு. இப்போல்லாம் அதெல்லாம் நிவர்த்தியாகி பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்துக்கு வந்திருக்காரு. குரு இந்த இடத்துக்கு வந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நிறையா நல்ல விஷயங்கள் நடக்கும், நிறையா நன்மைகள் இருக்கும். அது என்னங்கிறத ஒவ்வொன்றா நம்ம பார்த்துடலாம். ஏன்னா போன குரு பெயர்ச்சி உங்களுக்கு பத்தில் இருக்கிறதுனால நிறையா கஷ்டங்கள் அவமரியாதை எல்லாம் கொடுத்துருப்பாரு. உங்களோட ரகசியம் அவமானங்கள்லாம் வெளியே வந்திருக்கும். அதனால் கொஞ்சம் கஷ்டப்பட்டிருப்பீங்க. அதெல்லாம் இந்த வருஷம் இருக்காது. பழசை மறந்துடுங்க, புதுமையாக நினைங்க, மைண்டை ஃப்ரீயாக வச்சுக்கோங்க. பதினொன்றாம் இடத்துக்கு வந்துக்கிற குரு நல்லது தரப்போகிறாருங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. கூடவே கேது கூட வராரு அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. அதை பற்றினா நம்ம அடுத்த ஒரு வீடியோலையும் பார்த்துக்கலாம். ஓகேவா? ஏன்னா அதையும் கொஞ்சம் உங்களுக்கு ஞாபகப்படுத்தி ஆகணும் இல்லையா? அதனால் ஞாபகப்படுத்துகிறேன். குருவால் என்னென்ன நல்லது நடக்குங்கிறத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். அந்த குரு பகவான் உங்களுக்கு நிறையா நன்மைகள் தர போகிறாருங்கிறத மைண்டில் வச்சுட்டு குரு கூடிய காய்கள் நகர்த்துனீங்கன்னா நல்லது நடக்கும். அதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துலேருந்து தன்னோட ஐந்தாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்ப்பார். ஏழாம் பார்வைக்கு உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்ப்பார். குருவோட ஒன்பதாம் பார்வைக்கு உங்களோட ஏழாம் இடத்தை பார்க்குறார். ரொம்ப ரொம்ப பரவாயில்லன்னு சொல்லலாம். நிச்சயமாக பரவாயில்ல அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. பயணங்களால் நல்லதுகள் நடக்க ஆரம்பிக்கும். எடுத்த உடனே தூரத்து பயணங்களுக்கு நல்லது. நீண்ட கால ஆசை எண்ணங்கள்லாம் நிறைவேறும். இளைய சகோதரன் சகோதரிக்கு உண்டான மனஸ்தாபங்கள்லாம் குறைஞ்சி சந்தோஷம் பிறக்கும். சகோதர சகோதரிகள் ஒற்றுமை ஜாஸ்தியாகும். பிரிஞ்ச சகோதர சகோதரிகள் இணைய போகிறீங்க, அதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். துணிச்சலும் தைரியமும் அதிகமாக இருக்கும். தெளிவான முடிவுகள் எடுப்பீங்க. எது நடந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு இறங்கி வேலை செய்ய போகிறீங்க, நல்லதுகள் நடக்கும். ரெண்டாவது, குழந்தைங்க மேலே அன்பு அதிகம். குழந்தைங்களுக்காக நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு விடை கிடைக்கும்.
அது ரொம்ப முக்கியம். குழந்தைங்களால் நீங்கள் நல்லது சந்தோஷங்கள் அடைவீங்க, எதிர்பார்த்து காத்திருக்கலாம். அதுக்கடுத்து குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை ஜாஸ்தியாக இருக்கும். கூட்டு தொழிலில் லாபம் வரும். ஓகேங்களா? நல்ல விஷயங்கள் தானாக நடக்கும். குடும்ப ஒற்றுமை மேலோங்கும். குடும்பத்தில் இருக்கிற பெரியவங்களோட ஆதரவுகள் கிடைக்கும். நிறையா நல்ல விஷயங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். ஆடை ஆபரண சேர்க்கைகள்லாம் நடக்கும். அது என்ன, வருஷம் வருஷம் ஆடை வாங்குகிறோம், ஆனால் இந்த வருஷம் கொஞ்சம் அதிகமாக வாங்குவீங்க. வேணால் கணக்கு போட்டு கூட பார்த்துக்கோங்க. உங்களுக்கு நிறையா ஆடை ஆபரணங்கள்லாம் கிஃப்டாக வரும், எதிர்பார்த்து காத்துருங்க. இப்போ சொந்தமாக தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு தொழில் ரீதியாக கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும். பார்ட்னராக சேர்ந்து இன்னொரு தொழில் பண்ண போகிறீங்க. வாழ்த்துக்கள், அட்வான்ஸ் வாழ்த்துக்கள் முதல்ல நான் சொல்கிறேன். ஒரு சில பேர் வெளியில இல்லை, குடும்பத்தார் நபர் கூட பார்ட்னராக போட்டு தொழிலை விரிவுபடுத்த போகிறீங்க. இன்னொரு பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ண போகிறீங்க. அப்படிலாம் யாரெல்லாம் இருந்தீங்க அப்படிங்கிறவங்க மனசில் வச்சுக்கோங்க, நீங்களாம் ஜெயிக்க போகிறீங்க, ஒரு பயமும் தேவையில்லை. வேலைக்கு சென்றுட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து வேலையில் நல்ல மதிப்பு இருக்குது. போன வருஷம் மாதிரி கஷ்டம் இருக்காது. இப்போ இருக்கிற கம்பெனிலாம் நல்ல பேர் எடுத்துக்கலாம். உங்களோட திறமைக்கு ஏற்ற ஊதிய உயர்வுகள் நிச்சயம் உண்டு, எதிர்பார்த்து காத்துருங்க. ஒரு சிலருக்கு புதிய வேலைக்கான முயற்சி எடுக்கலாம்னு தோணும். அந்த மாதிரி இருக்கிறவங்க கண்டிப்பாக எடுங்க. ஆனால் இதுலேயும் உங்களுக்கு நல்ல கௌரவமான விஷயம் ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. அதை நீங்கள் அக்செப்ட் பண்ணுங்கிறது நல்லது. நீங்கள் யோசனை பண்ணிக்கோங்க. வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கு குடும்ப உறவுகளால் நல்லதுகள் நடக்கும். குடும்பத்தோட ஒற்றுமைகள் அதிகரிக்கும். குழந்தைங்களுக்கு மங்கள காரியங்கள் கை கொடுக்கும். நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அது சம்மந்தமான நல்ல தகவல்கள் வரும், எதிர்பார்த்து காத்துருங்க. இந்த வருஷம் மகிழ்ச்சிக்கு பஞ்சம் இருக்காது. சந்தோஷம் அதிகரிக்கும். சொத்து பிரச்சனைகளுக்கு தீர்வு இருக்கும். சொந்த வீடு வாங்கி மகிழ்வீர்கள். சொத்து சேர்க்கை நடக்கும். அந்த அளவுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகுது. மகிழ்ச்சிக்கு பஞ்சம் இருக்காது. எந்த ஒரு தடையும் உங்களுக்கு வராதுங்கிறது புரிஞ்சு நடந்துட்டிங்கன்னா நல்லது. இதே ராகு கேது பயிற்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்போசிட்டாக கொஞ்சம் சொல்லுவேன், என்ன அது அப்படின்னு நினச்சிக்காதீங்க. ஏன்னா குரு ராகு வந்து உங்களுக்கு ஏழாம் இடத்துலேயே கேது ஜென்மத்திலே இருப்பார். அதை புரிஞ்சுக்கோங்க. அதுக்கு உரிய வழிபாடும் நான் இப்போ சொல்லிவிடுவேன். அதனால் இப்போ மைண்டில் வச்சுக்கோங்க. குருவால் நல்லது நடக்குது, அதில் மாற்று கருத்தே இல்லை. அஷ்டம சனியால் பிரச்சனை இருக்குது, அதுவும் மாற்று கருத்து இல்லை. அதையெல்லாம் சமாளிக்கிற சக்தி குருவால் இருக்குது. அப்போ குருவுக்கு பிடிச்ச விஷயங்களை தான தர்மங்கள் பண்ணுங்கள். பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. வியாழக்கிழமை வியாழக்கிழமை பண்ணால் ரொம்ப டெய்லியும் பண்ணாலும் நல்லது. அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே போல் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்களா, கோவிலுக்கு வந்து தேன் வாங்கி கொடுங்க, விளக்குக்கு நெய் வாங்கி கொடுங்க. விளக்குக்காவது உணவுக்காவது நெய் வாங்கி கொடுங்க. நல்லா சுத்தமான நெய்யாக வாங்கிக்கணும். சுத்தமான தேன் வாங்கி கோயிலுக்கு கொடுங்க. அபிஷேகத்துக்கு, சுவாமியோட அபிஷேகத்துக்கு தேன் வாங்கி கொடுத்தீங்களா குருவான அனுகிரகம் கிடைக்கும், நல்லது நடக்கும். ஓகேவா? மறக்காமல் அதை செஞ்சு பாருங்கள். நிறையா மாற்றம் வரதை நீங்கள் உணர்வீங்க. தேன் கொடுத்து அபிஷேகம் பண்ணுங்கள், அதுதான் ரொம்ப முக்கியம், நல்லது நடக்கும். கலைத்துறை சேர்ந்தவங்களுக்கு கனவுகள் நிஜமாக நடக்கும் கண்டிப்பாக. கற்பனை பண்ண முடியாத நல்ல விஷயங்கள் நடக்கும், எதிர்பாருங்க. வெளியூர் வெளிநாடுக்கெல்லாம் ஈஸியாக போயிட்டாலும் அதுக்கான வாய்ப்புகள் உருவாகுது, பயன்படுத்திக்கோங்க. இந்த குருவால் இந்த குருவால் சொந்த பந்தத்துக்கள் இடத்துலேருந்து கௌரவம் கிடைக்க போகுது. இழந்த கௌரவத்தை திரும்ப பெறக்கூடிய வாய்ப்பு உருவாக்கி தராரு.
பணம் சம்மந்தமான விஷயத்தில் லாக் ஆயிருந்தீங்களா ஓப்பன் ஆகி விட்டுறாரு. பணம் ஈஸியாக கிடைக்கும். பணம் பல வகையில் வரும். நிறைய விஷயங்களை கற்றுக்க போகிறீங்க. ஏதாவது கோவில் திருவிழா கும்பாபிஷேகத்தில் தலைமை எடுத்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாக்கி தராரு, பயன்படுத்திக்கோங்க. ஹெல்த் விஷயம்லாம் நல்லது நடக்கும். குறிப்பாக அல்சர் ப்ராப்ளம்லாம் சரியாயிடும். கொலஸ்ட்ரால் ப்ராப்ளமும் ஒரு சிலருக்கு சரியாயிடும். சைனீஸ் ப்ராப்ளம் இருக்குது, அதுவும் சரி பண்ணி கொடுத்துரும். ஒன்றும் பயந்துக்க தேவையில்ல. ஓகேவா? சொந்த பந்தத்துக்குள்ளே ஏற்பட்ட விரோதத்தை சரி பண்ணி கொடுத்துருவார், பயந்துக்காதீங்க. கன்னி பெண் கன்னி பசங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் திருமணத்தை அமைச்சுக்கூட சொந்தத்திலே நல்ல வர்ணம் அமைகிறது, ஃபாலோ பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நல்ல வர்ணம் அமையும், எதிர்பார்த்து காத்துருங்க. மாணவ மாணவியருக்கு படிப்பில் ஆர்வம் ஜாஸ்தியாக இருக்குது, நல்லா படிப்பீங்க, நல்ல பேர் ஈஸியாக கிடைக்கும். இல்லத்தரசிகளுக்கு குடும்ப ஒற்றுமைகள் மேலோங்கும். குறிப்பாக உங்கள் சகோதரன் சகோதரியோட ஒற்றுமை ஜாஸ்தியாகும். அவங்க மூலிமா நல்லதுகள் நடக்கும். நீண்ட காலத்துக்கு அப்புறம் சொத்து பிரச்சனை தீர்வு வரும். வழக்கு பஞ்சாயத்துலலாம் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். மன நிம்மதி கொடுக்கும். பட்ட அவமானங்களுக்கு தீர்வுகள் கிடைக்கும். மன சந்தோஷம் கொடுக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. மற்றபடி ஒன்றும் பெரிய பாதிப்புகள் வராது. ஆசைப்பட்ட விஷயங்கள் நடக்கும். எண்ணங்கள் ஈடேறும். நல்லதுகள் நிச்சயம் நடக்கும். எதிர்பார்த்து காத்துருங்க. குறிப்பாக உங்கள் தந்தை வீடு சைடு சப்போர்ட்டு ரொம்ப அதிகம் கிடைக்கும். அதை சரியாக பயன்படுத்திக்கோங்க. மன நிம்மதி மன சந்தோஷம் உண்டு, எதிர்பாருங்க. கணவரோட சப்போர்ட் பரிபூர்ணமாக இருக்குது. குழந்தைங்களோட சப்போர்ட்டும் பரிபூர்ணமாக இருக்குது. எல்லாருமே உங்கள் ஆசை நிறைவேறும்னு நினைக்கிறாங்க. நீங்கள் ஆசைப்படுறது நிச்சயம் நடக்கும், கவலைப்படாதீங்க. வீடு கட்டலாம், காம்ப்ளெக்ஸ் கட்டலாம், வாடகைக்கு விடலாம், சந்தோஷமாக இருக்கலாம், கவலையப்படாதீங்க. சொத்து சேர்க்கை நிச்சயம் நடக்குது, எதிர்பார்த்து காத்துருங்க. பணம் வந்து தானாக வரும், பயந்துக்காதீங்க. கடன் மட்டும் அதிகம் வாங்காமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. லோனில் போய் மாட்டிக்காதீங்க. கொஞ்சம் பொறுமையாக இல்லைங்க. சொந்தங்களே உங்களுக்கு கொடுத்து ஹெல்ப் பண்ண போகிறாங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு வேலையில் ப்ரொமோஷன் எதிர்பார்க்கலாம், நல்லது நடக்க போகுது. இயற்கையாக நல்ல விஷயங்கள் நடக்க இருக்குது, எதிர்பார்த்து காத்துருங்க. அதே போல் கூட ஒர்க் பண்ணுறவங்களால நல்லது நடக்குது. போன ரெண்டு போன வருஷத்தில் ரெண்டு மூணு கம்பெனி மாறினீங்க, இப்போ அப்படி இல்லை, ஒரே இடத்துல ஒர்க் பண்ணலாம், நல்லது நடக்கும். ஒரு சிலருக்கு அரசாங்க வேலைகள் கிடைக்குது, அதுக்கான முயற்சிகள் எடுங்க, வெற்றி உண்டாகும். வாழ்த்துக்கள். இந்த வருஷம் செய்யக்கூடிய முக்கியமான தானங்கள் வந்து பார்த்திங்கன்னா, உங்கள் குலதெய்வ கோயிலில் இருக்கிற பூசாரிகளுக்கு வஸ்திரம் வாங்கி கொடுங்க, குருவோட அனுகிரகம் கிடைக்கும். அதே போல் உங்கள் குழந்தைங்களோட டீச்சர்ஸ்க்கு ஏதாவது தான தர்மங்கள், அதாவது ஏதாவது ஒரு கிஃப்ட்டு வாங்கி கொடுங்க, கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது ரொம்ப முக்கியம். குருவோ குருவோட அருளாசி வேணும்னா கோவில்களுக்கு நெய்யும் தேனும் வாங்கி கொடுங்க, அது ரொம்ப முக்கியம். வாங்கி கொடுங்க, மகிழ்ச்சி கிடைக்கும். பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். இந்த திருமண தடை பரிகார பூஜையில் நாங்கள் செய்யக்கூடிய ஹோமம் தான் ரொம்ப முக்கியம். சுயவரம் கலா பார்வதி ஹோமம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பெண்களுக்கு செய்யக்கூடிய ஒரு பூஜை. இதில் கலந்துக்கிற பெண்களுக்கு சீக்கிரம் திருமணம் நடக்கும். ஓகேவா? திருமண தடை. அதுக்கடுத்து ஆண்களுக்கு வந்து ஸ்ரீ காந்தர்வ ராஜ ஹோமம். ஓகேங்களா? இந்த ஹோமமும் நடக்குது. ஓகேவா? அதனால் புக் பண்ணிக்கோங்க. இதில் நீங்கள் புக் பண்ணிட்டீங்கன்னா வீட்டிலேருந்து முக்கியமான பொருட்கள் எடுத்துகிட்டு வரணும். அது என்னன்னு சொல்லுவேன், உங்களோட சுய ஜாதகத்தை எடுத்துகிட்டு வந்துடுங்க. அது கூடவே ஆறு ஜெராக்ஸ், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆறே ஆறு ஜெராக்ஸ் தான். ஆறு ஜெராக்ஸ். இந்த ஆறு ஜெராக்ஸ்லேயும் உங்களுக்கு கல்யாணம் நடக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். ஆறு ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு வந்துருங்க, அது பூஜை பண்ணி கொடுக்கறதுக்காக. ஓகேவா?
ஆறு ஜெராக்ஸ் எடுத்து வந்துடும். எங்ககிட்ட கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுங்க. எவ்வளோ கட்டணம்னு நான் சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப குறைவான ஒரு கட்டணங்க, நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. கட்டணம் செலுத்துங்க. கட்டணம் செலுத்திட்டீங்களா உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லுவோம். அது என்னன்னு பார்த்தீங்களா, உங்கள் உங்கள் நீங்கள் வாங்கிட்டு வர பொருள் வீட்டிலேருந்து வாங்கிட்டு வரணும். உங்களோட சாமி ரூமில் வச்சு சாமி கும்பிட்டு எடுத்துகிட்டு வரணும். அது என்னங்கிறது பேர் சொல்லிடுறேன். ஆனால் இன்னொரு விஷயம் மட்டும் பார்த்துக்கோங்க. என்னென்னா ஜாக்கெட் பீட்டு எடுத்துகிட்டு வரணும். அது என்ன கலருங்கிறது உங்கள் ஜாதகத்தை அனுப்புங்க. ஓகேவா? பணம் கட்டினோடனே உங்கள் ஜாதகத்தை அனுப்புங்க. அதில் பார்த்துட்டு இந்த கலர் ஜாக்கெட் அப்படின்னு சொல்லிடுறேன். அதுக்கு அடுத்தது மஞ்சள் கோம்பு, அதில் அதில் வந்து மஞ்சக்கயிறு கட்டி, தாலி கயிறு மஞ்சள் கயிறு கட்டி மஞ்சள் கோம்பு வீட்டில் சாமி ரூமில் வச்சிடணும். ஜாக்கெட் பிட்டு அங்கே வச்சிடணும். ஓகேவா? இதை வச்சு நீங்கள் சாமி கும்பிட்டு எடுத்துகிட்டு வரணும். இதுதான் ரொம்ப முக்கியம். இதுதான் ரூலு. புரியுதுங்களா? யாருக்கெல்லாம் சீக்கிரம் திருமணம் நடக்குன்னு ஆசைப்பட்றாங்களோ இந்த பரிகாரத்தில் வாய்ப்பு கலந்துக்கோங்க. கட்டாயம் உங்களுக்கு கல்யாண தோஷம் நிவர்த்தியாகி சீக்கிரம் கல்யாணம் நடக்கும். இது குரு மீது ஆணை அப்படிங்கிறது புரிஞ்சுக்கோங்க. குரு பகவான் உங்களுக்கு அதை நடத்தி கொடுக்குறார். திருமண தோஷம் உங்களுக்கு நிவர்த்தியாக போகுது. ஓகேவா? அதே போல் திருமணத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒரு தோஷம் இருக்குது, விவாக சகடை அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குது. நிறைய பேருக்கு அது தெரியாது. விவாக சகடை உங்கள் ஜாதகத்தில் இருக்குதான்னு பார்த்து அந்த இருந்தால் அதையும் நிவர்த்தி பண்ணி நாங்கள் உங்களுக்கு தரோம். அதுக்கு தான் உங்கள் ஜாதகத்தை ஆரம்பத்திலேயே நாங்கள் கேட்குறோம். ஓகேவா? இது நூற்றி எட்டு பேர் தான். ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக சங்கல்பம் நடக்கும். ஃபஸ்ட்டு அது புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் உட்காந்தீங்கன்னா உங்களுக்கு தனியாக சங்கல்பம் நடக்கும். புரியுங்களா? அதனால தான் நூற்றி எட்டு பேர். இங்கே நீங்கள் எல்லாத்தையும் கூட்டம் சேர்த்தி பண்ணுற வேலையே இல்லை எங்ககிட்ட. ஓகேவா? நூற்றி எட்டு பேர்னால் நூற்றி எட்டு பேர் தான். ஓகேவா? அதனால் ரொம்பலாம் யோசனை பண்ணிட்டு இருக்க தேவையில்ல. சீக்கிரம் முன்பதிவு பண்ணிக்கோங்க. கசகசன்னு பண்ணுறதில்ல, எல்லாத்தையும் உட்கார வச்சுட்டு ஏதோ தனம்னு பண்ண போகிறதில்ல. முறையாக பண்ணிவிட்டு முறையாக ஒரு சில ரகசியம்லாம் சொல்லுவோம், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ஒவ்வொரு ரகசியம் இருக்கும். எல்லாத்துக்கும் ஒரே ரகசியமாக இருக்காது. அதுதான் ரொம்ப முக்கியம். புரியுதுங்களா? ஒரு ஜாதகத்துக்கு ஒரு சில தோஷங்கள் இருக்கும். அந்த தோஷத்துக்கான ரகசியங்கள் சொல்லுவோம். நீ இந்த முறையில் ஃபாலோ பண்ணி இந்த இந்த விஷயம் ஃபாலோ பண்ணிக்க. ஒரு சில பேர்த்துக்கு என்ன நடக்குன்னா, நிறைய ஜாதகங்கள் வரும். பொண்ணு வீட்டுக்கு பிடிக்கும், ஆனால் மாப்பிள்ளை வீட்டுக்கு பிடிக்காது. மாப்பிள்ளை வீட்டுக்கு பிடிக்கும், பொண்ணு வீட்டுக்கு பிடிக்காது. இப்படிலாம் நிறைய ஜாதகங்கள் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கான ஒரு வழிபாடு முறைலாம் இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு ரகசியம் சொல்லி கொடுத்துருவோம். நீங்கள் இந்த முறையில் போங்க, கரெக்டாக இருக்கும், கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க, சீக்கிரம் கல்யாணம் ஆகிடும் அப்படிங்கிற ரகசியம்லாம் சொல்லி கொடுத்துருவோம். பயன்படுத்திக்கோங்க. ஆறே மாதத்தில் உங்களுக்கு கல்யாண பத்திரிக்கையோட நம்ம கோயிலுக்கு வர போகிறீங்க. தயாராகிக்கோங்க. ஒரு அன்பு அறிவிப்பு. ஸ்ரீலட்சுமி ஸ்ரீ ஸ்ரீ அதிர்ஷ்டலட்சுமி கோவிலில் குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி பரிகார பூஜை நடக்குது. அது என்னைக்குன்னு கேட்டிங்கன்னா பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை நடக்குது. இந்த பரிகார பூஜை வந்து ரெண்டு விதமாக பிரிச்சிருக்கோம். ஒன் ஒன்று வந்து திருமண தடைக்காகவும், இன்னொன்று வந்து கடன் பிரச்சனைக்காகவும் பிரிச்சிருக்கோம். இந்த கடன் பிரச்சனைக்கு யாரெல்லாம் இருக்குதோ அவங்கெல்லாம் இந்த பூஜையில் கலந்துக்கலாம். அதில் ஒரு நூற்றி எட்டு பேர். திருமண தடைக்காக யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்க ஒரு நூற்றி எட்டு பேர். ஓகேங்களா? முழுக்க முழுக்க இது பரிகார பூஜை. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது உங்களுக்குன்னு இண்டிவிஜுவலாக பண்ணக்கூடிய பூஜை. புரியுதுங்களா? நீங்கள் பணம் கட்டுறீங்க, உங்களுக்கான பூஜை. கடன் நிவர்த்திக்காக பணம் கட்டுறீங்க, அதுக்கான பொருள்கள் எல்லாம் நான் உங்களுக்கு கொடுத்துருவோம். கோயில் கோயில் வந்தீங்களாவே ஒரு சில பொருட்கள் கொடுப்போம். அதை எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லிடுவோம். அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிச்சயமாக உங்கள் கடன் பிரச்சனைகள் தீர்றதுக்கான ஒரு நம்பிக்கை பிறக்கும்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு மன நிம்மதியோடு போவீங்க. இது ஒரு பெரிய கட்டணம் இல்லை, சிறிய கட்டணம் தான். கீழே இருக்கிற நம்பருக்கு எனக்கு ஒரு வாட்ஸ்அப் அனுப்புங்க, அது என்னன்னாவது தெரிஞ்சுக்குவீங்க. உங்கள் குடும்பத்தில் திருமண தடையாக இருக்கிறவங்க யாராக இருந்தால் இந்த தகவலை அனுப்பிச்சி விட்ருங்க. அதே போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் யாராவது கடன் பிரச்சனை, எதுக்குப்பா ஃப்ரெண்ட்ஸு எனக்கே கொஞ்சம் கடன் இருக்குதுப்பா, அந்த கடன் கட்ட வழி தெரியாமல் தான் முழிச்சிட்ருக்கேன், ஏதாவது வாய்ப்பு இருக்கான்னு யோசிச்சிங்களா? நிச்சயமாக இந்த டைம் வந்து கலந்துக்குவாங்க. ஏன்னா ராகு கொடுத்தா யாராலையும் தடுக்க முடியாது. ராகு பகவானால தான் ஒரு பெரிய அமௌண்ட்டை கொடுக்க முடியும். மற்ற கிரகம் நவ கோள்கள்லேயே ராகு பகவான் தான் கோடி கோடியாக பணத்தை செல்வத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் ராகு தான். அதனால தான் இந்த ராகு கேது பெயர்ச்சி சமயத்தில் நம்ம இந்த பூஜைகளை பண்ணுறோம். வந்து கலந்து பாருங்கள், நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம் உங்களுக்கும் நடக்கும். சொல்வாக்கும் செல்வாக்கும் சேர்ந்து வரும். ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி உங்களுக்கு. அது அந்த பூஜை பண்ணி மூணு மாதத்துக்குள்ளே உங்களுக்கு ஒரு பணம் சம்மந்தமான விஷயத்தில் மாற்றம் வரலன்னா நான் கேரண்டி. ஆறு மாதத்தில் கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகலைன்னா என்ன மறுபடியும் கூப்பிட்டு கேளுங்க, உங்கள் பணத்தை கூட நான் ரிட்டர்ன் பண்ணிடுறேன். இது பணம் சம்பாதிக்கக்கூடிய விஷயம் எல்லாம் தெளிவுபடுத்திக்கிறேன். முழுக்க முழுக்க இது ஒரு பரிகார பூஜை கோவிலில் நடக்குது, நம்ம லக்ஷ்மி கோயிலில். ஒரு சில பொருள்களை அவங்கள வாங்கிட்டு வர சொல்லுவேன், அதை மட்டும் நீங்கள் வாங்கிட்டு வந்துடணும் அந்த பரிகார பூஜைக்கு. ஏன்னா அப்போ தான் நீங்கள் அதை ரெகுலராக நீங்கள் வீட்டில் ஃபாலோ பண்ண முடியும். ஓகேவா? திருமண தடைக்கு ஒரு சில பொருள், கடன் பிரச்சனைக்கு ஒரு சில பொருள் மட்டும் நீங்கள் வாங்கிட்டு வாங்க. ஈஸியாக எளிமையாக இருக்கக்கூடிய பொருள் தான். அதை வச்சு நம்ம நம்ம வீட்டில் எப்படி வருமானத்தை உயர்த்திக்கலாம் அப்படிங்கிற ஒரு வழியை நான் உங்களுக்கு கற்றுக் கொடுத்துருவேன். புரியுதுங்களா? நீங்கள் ஒரு கலையை கற்றுக்கிட்டு போகிறீங்க. ஓகேவா? இதில் வந்து பார்த்தீங்களா திருமண தடைக்காக ஒரு முத்திரை பயிற்சி நான் பண்ணித்தரேன். அதே போல் கடன் பிரச்சனைக்கு ஒரு முத்திரை பயிற்சி கொடுக்குறேன். புரியுதுங்களா? முத்திரை பயிற்சி. ஓகேவா? இந்த பயிற்சியை எடுத்துக்கணும், ரெகுலராக வீட்டில் செய்யணும். குறைஞ்சபட்சம் நாற்பத்தெட்டு நாள் செய்யணும். திருமண தடைக்கும் வேணுங்க, அது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு கல்யாண கலைன்னு சொல்லுவாங்க, அந்த கலை உங்கள் முகத்தில் வரணும். ஓகேவா? அது இருந்தால் தான் கல்யாணம் கை கூடும்பாங்க. குரு பார்வை இருக்கணும், கல்யாண கலையும் வரணும். ஓகேவா? அதுக்காக தான் இந்த விஷயம் பண்ணுறோம். வாய்ப்புள்ளவங்க பயன்படுத்திக்கோங்க. நூற்றி எட்டு பேருக்கு தான் அனுமதி. புக்கிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, உடனே பதிவு பண்ணிக்கோங்க. ஸ்ரீலக்ஷ்மி ஸ்ரீ ஸ்ரீ அதிர்ஷ்டலட்சுமியோட அருளால் மீண்டும் உங்களை ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இது தெரியணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஒவ்வொரு வீடியோவையும் மறக்காமல் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா divine Tv க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.